ஹாய்ப்பா, இன்றைக்கி வந்து டிசைனாக எல்லோ கலரும் ப்ரௌன் கலரும் சேர்ந்து ஒரு டிசைன் கூட ஆரம்பிச்சிருக்கிறேன் பாருங்களேன். இப்போ இது வந்து அஞ்சு அஞ்சா எல்லோ அஞ்சு மெரூன் ஒன்று போட்டிருக்கேன். ஒன்று போட்டு மேலே மெரூன் போக போக ஒன்றுக்கு மேலே ரெண்டு, ரெண்டுக்கு மேலே மூணு. இது வந்து எல்லோ வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரி டிசைன் பண்ணி போட்டிருக்கேன். ஃபினிஷ் பண்ணிட்டேன். அந்த கூடையை பார்க்கலாமா? பாருங்களேன், ரெண்டு கூடை போட்டிருக்கேன். ஒரு கூடை வந்து நீங்கள் இப்போ மேக் பண்ண கூடை, இந்த கூடை தான். டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதுக்கு வந்து மூணு ரோல் செலவாச்சு. பாட்டம் வந்து நல்லா அகலமாகவே கொடுத்துருக்கேன். இது பின்னாடி பின்னும் கொடுத்துருக்கேன், கீழே தரையில் உரசாத மாதிரி. கூடை நல்லா வந்திருக்கு. மூணு ரோல் செலவாச்சு இந்த கூடை. டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இன்னொரு கூடை வந்து இது ரெண்டு ரோல் ஆச்சு. இது வந்து மூணு ரோல் ஆச்சு. நல்லா உள்ளே வந்து ஸ்பேஸும் நல்லா இருக்குது. ஏதாவது காய்கறி வாங்குறதுக்கு, பலகாரம் வாங்குறதுக்குலாம் நல்லாயிருக்கும் பாருங்களேன். இது வந்து ஆர்டர் கூட தான். ஒருத்தர் வந்து எங்கள் இந்த பக்கமெல்லாம் பலகாரம் வாங்கிட்டு போவாங்க. ஏதோ ஒன்றுன்னா பலகாரம் வாங்கிட்டு போவாங்க. ஸ்வீட்டு, காரம், வாழைப்பழம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கேட்டாங்க. அதுக்கு தான் போட்டிருக்கிறேன். கைப்பிடியும் வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியாக போட்டிருக்கிறேன். டேப் ரோலும் உள்ளே கொடுத்து வயரும் உள்ளே கொடுத்து போட்டிருக்கிறேன். நல்லா கல்லாட்டம் இருக்கும் டேப் ரோலும் கை போட்டால். இன்னொரு கூடை வந்து உங்களுக்கு ரெண்டு ரோல் ஆச்சு. இது ஃபேண்டா கலரும் வயலட் கலரும் கலந்து போட்டுக்கிறேன். இது அதே மாதிரி தான் டேப் ரோல் கொடுத்து கைப்பிடி போட்டிருக்கிறேன். டேப் ரோல் மட்டும் உள்ளே கொடுத்துட்டோம்னா கைப்பிடி உங்களுக்கு சூப்பராக வரும். கூடை நல்லா இருக்கான்னு பாருங்கள். அம்மாவோட கூடை நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கூடையில் எவ்வளோ கொடுக்கலான்னு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மூணு ரோலு, இது வந்து ரெண்டு ரோலு, இது வந்து ரெண்டு ரோலு, இது மூணு ரோலு. உள்ள டேப் கொடுத்துருக்குது. அந்த டேப்புக்கு சேர்ந்து காசு. டேப்பே ஒரு ரோல் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. அதனால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.